ஐயா, நம்ம வீட்டுல ஏதாவது பாத்திரம் இருக்குங்களா?
இல்ல.
பாத்திரமே இல்லையா? சரி போ. டேய் மூஞ்சிரு, நீ அந்த சைடு கத்து.
சரிண்ணே.
டேய் பெரிச்சாளி, நல்ல மரத்து நல்லா பார்த்து கடையை போடு. நான் போய் ஏதாவது ஓட்டை உடசல் இருக்கான்னு விசாரிச்சுட்டு வர்றேன்.
சரிண்ணே.
பாத்திரங்கள்
மல்லிகைப்பூ, கனகாமரம், கதம்பா பூ வாங்கலையா?
ஏன் எனக்கு முன்னால யாரும் வாங்கலையா?
வாங்கிட்டாங்க, நீங்க வாங்குங்க.
நாலு நாளா என் பொண்டாட்டி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறான். இன்னைக்கு மல்லிகை பூ வாங்கிட்டு போய். ஏமா பூவு, மல்லிகை பூ மூலம் என்ன விலை?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகிறதுக்கு பூ வாங்குறதுக்கு என்ன இருக்கு?
இருக்கே.
என்ன?
கல்யாணம் ஆனவர்னா ஒரு முழம் மூணு ரூபாய், ஆகாதவர்னா மூணு முழம் ஒரு ரூபாய்.
ஓ, இது என்ன அது குல்மாப்பேட்டை குல்லால கிடையா இருக்கு? அப்போ மனைவி மகாவை மறைச்சிட வேண்டியதுதான். நான் ஒரு கல்யாணமாகாத கன்னி பையன்.
எங்க அக்கா கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணு.
அப்போ ஜில்மாத்தா.
அப்ப எத்தனை முழம் போட?
ஒரு பத்து ஜில்மாவை தாக்கு.
ஆ,
பத்து முழம் போடு. ஏ பூவு, உன் பேர் என்ன?
செவ்வந்தி.
என் பேர் அழகுராமன்.
சும்மாறா, ஹார்லிக்ஸ் பாட்டுக்கு லேபிள் சுத்துற மாதிரி உன் பேரை எந்த நாயிடா கேட்டுது?
கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு, அக்கா கைய வேற பிடிச்சிட்டாரு, மடக்கி போட்டுற வேண்டியதான்.
என்ன முழம் போட சொன்னா ஜான் போடுற?
எங்க ஊர்ல இதான் முழம்.
ஓ, ஊருக்கு ஒரு முழம் இருக்குதாக்கும்.
ஆமா, கல்யாணமே ஆகலங்கிறீங்க, பூ யாருக்கு?
மகாலட்சுமிக்கு.
மகாலட்சுமியா?
இது இது புள்ளையாருக்கு ரைட் சைடுல ஒண்ணு குக்காந்து இருக்குமே.
இல்லையா?
டேய் ஹார்லிக்ஸ் பாட்டில், எலி எங்காவது வீணை வாசிக்குமாடா?
ஓ, சாமியா? இந்தாங்க.
ஆ அப்பா, ஆ
இல்லைங்க.
என்ன ஜில்மாவா?
என்னங்க சாப்பிடாம போறீங்க?
என்ன சாப்பாடா?
ஆமா, அஞ்சு முழம் பூ வாங்கினா சாம்பார் சாதம், பத்து முழம் வாங்கினா கோழி அடிச்சு சோறு போடுவோம். இது எங்க ஊர் பழக்கம்.
பதினஞ்சு முழம் வாங்கினா ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி வைப்பீங்களாக்கு? இந்த சம்பிரதாயத்தை பதினெட்டு பட்டியல நான் கேள்விப்பட்டதே இல்லையே. ஆமா, இந்த ஊர் பேர் என்ன?
சாவடிச்சாம்பட்டி மாமா.
அர்ரா அர்ரா
வீட்டுக்கு வாயா, உன்னை பேசிக்கிறேன்.
எங்க உங்க பேர் என்னங்க?
அதான் எங்க அக்கா விடல.
ஹார்லிக்ஸ் மூடுற வாய.
ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
பாத்திரம்.
சீக்கிரம் சீக்கிரம்
மெதுவா தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். தம்பி பாத்திர கடை வச்சிருக்காராம், பெரிய ஆள்தான்.
அமைக்கிறே.
நானே பாத்திரம்.
ஆ, இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய் டேய், என்னடா உங்க அக்காவுக்கு ஒரு சைடு அடிக்குது?
இப்படி அடிக்கடி வரும்க்க.
ஏன்
கன்னி பையன் கைப்பட்டது இப்படி வந்துருச்சு. உங்களுக்கு என்னாச்சு?
கன்னி பொண்ணு கைய புடிச்சுன்னு எனக்கு இப்படி ஆயிடுச்சு.
இருங்க, வைத்தியர் கூட்டி வந்துடுறேன்.
டேய் பரதேசி, இந்த இழுவு கட்ட விட்டுட்டு போறியேடா.
அப்பா, ஊரு பேர் சொன்ன உடனே நான் உஷாராயிருக்க கூடாதா? சாவடிச்சாம்பட்டின்னு சொன்ன அப்பவே நான் எல்லாத்துக்கும் தயாராகிருக்கணும். ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த இந்த நாக்கு கேக்குதா? இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன். இவளுக்கு எப்ப கண்ணி கழியிறது? அது வரைக்கும் நான் உட்கார்ந்து இருந்தேன்னா ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன கழிய வச்சிருவானுங்க. நான் ஓடி போயிடுறேன்.
எங்க ஓடுறீங்க?
உங்க அக்காவுக்கு ரொம்ப இழுக்குது, அதான் பார்க்க வந்தேன்.
அந்த வைத்தியர் கூட்டி வந்துடல, போங்க.
உட்கார் உட்கார். ஐயையோ தம்பி, நீ போய் நெருப்பு கொண்டுகிட்டு வா.
எரிச்சிடலாமா?
சும்மா இருப்பா, அதோட மிளகாயும் சேர்த்து கொண்டுகிட்டு வா.
சரி.
என்ன இது, சைக்கிளுக்கு காத்தடிக்குது?
இந்தாங்க.
ஆ, ஐயையோ, என்னடா இது? முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும், இப்ப நாலஞ்சு மிளகா போட்டிருக்கேன் வலிப்பு நிக்கலையே. ஓ, வியாதி முத்தி போச்சுதா? ம், இனிமே இவ பொழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது,
எவன் கையில?
ஆண்டவன் கையில.
ஐயோ அக்கா, யோ பாத்திரம், நீ வந்தது எங்க அக்காவை கொல்ல பாத்துட்டியே.
டேய், நான் என்னடா செஞ்சேன்? குறபலி என் மேல போட்டு போட்டிருக்க. செவந்தே செவந்தே,
ஏய், மூஞ்சி இங்க இருக்குடா, என்ன ரெண்டு மூஞ்சியா இருக்கும்?
அதான் மூஞ்சி இவ்வளவு பெருசா இருக்கேன்னு பார்த்தேன். செவந்தே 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 செவந்திமா.
அட நின்னு போச்சுதே. விரல எடுத்துரு. ஐயோ, விரல வை வை வை. தம்பி, என் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதும் உடனே நின்னு போச்சுதே. உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது. நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு, அவ பொழைச்சுக்குவா.
இவ பொழைச்சுக்குவா, என் விரல் செத்து போயிடும். வைத்தியரே, வெளியில தெருவுல போய் என் விரல மூலிகை சத்து இருக்குன்னு சொல்லிடாதீங்க. ஊர்ல இருக்கிற பையன் பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான். இவ செத்தா என்ன, பொழைச்சா என்ன?
ஐயோ கொலை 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 கொலை, வைங்க வைங்க.
வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா.
அண்ணே பசிக்குதுண்ணே, பன்னு டீ.
மகா, ஒரு ஒரு ரூபா கொடு. இந்தாங்கடா, ஒரு கப் டீ வாங்கி ஆளுக்கு பாதியா குடிச்சுங்க.
அண்ணே பன்னு.
இந்தா இத தின்னு.
என்ன மச்சான், பச்சை மீன் திம்பாங்களா?
ஆடி போடி, சுடுகாட்டுல போச்சு இந்த பணத்தை தோண்டி ஆளுக்கு பாதியா தின்னவனுங்க மீனை திங்க மாட்டானுங்களா? போங்கடா.
மகா மகா
டேய், வாய மூடுறா, அண்டா ரேஞ்சுக்கு துறக்குறான்.
மகா, வெறா மீன் இருக்கா?
இருக்கு.
உயிரோட இருக்கா?
ஏன் பண்ண வைக்க போறியோ?
யோ, நான் சும்மா நிறுத்தியா?
ஒரு மீன் ஐம்பது ரூபா.
மகா, உன் கையினால குடுத்தீங்கன்னா அறுபது ரூபா கொடுப்பேன். ரெண்டு மீன் கொடு மகா.
ம்.
மகா மகா, இந்த வெறா மீனை உன் கையினால வெட்டி, உன் கையினால சுத்தம் செஞ்சு, உன் கையினால இந்த மசாலாவை தடவி, உன் கையினால குழம்பு வச்சு கொடுத்தீன்னா,
ஆஹா ஆஹா, உன் கையால எடுத்து லபக்கு லபக்குன்னு உள்ள விட்டுக்குவ.
என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கா.
அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ.
நமக்குள்ள என்னண்ணே?
நமக்குள்ள என்னவா? இவன் என்ன டூ இன் ஒன்னோடா?
மகா, நீ நல்லா உரசி கழுவி போடு மகா.
ஐயோ,
டேய், மீனோட மசாலாவும் தடவி இருக்கேன். அப்படியே போய் மகன் அடுப்புக்குள்ள தலை விடு. மீனை நீ தின்னாலும் சரி, உன்ன மீன் தின்னாலும் சரி. போடா. ஏண்டி எப்ப பார்த்தாலும் அக்காலும் தங்கச்சி செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே, தனித்தனியா பிரிஞ்சா தாண்டி ஏதாவது பேசலாம். பொண்டாட்டியா லட்சணமா நீ நடந்துக்கிறியா?
உன்கிட்ட பேச நான் தயாரா இல்ல.
மீன் வாட தாங்க முடியல. அந்த புடவைய அவுத்து விட்டு கடாசிட்டி. ஒரு நல்ல காலேஜ் கேடா பார்த்து கரெக்டா கட்டி வைங்கடான்னு சொன்னேன். கேட்டாருங்களா? இவளை புடிச்சு என் தலையில அமுக்கிட்டானுங்க.
ஆமாய்யா, ஏன் பேச மாட்டேன்? மீன் உனக்கு இப்ப நாரத்தான் செய்யும். என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு. எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டிருக்கேன், வரட்டும் பேசிக்கிறேன்.
ஓ, ஒப்பம் வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழன் அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
மகா,
இப்ப பிச்சைக்கார நாய்ங்க எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்களா?
என்னது வீடு இந்த நாத்தம் ஆறுது? மாப்பிள்ளை இருக்காரா? என்னது கரடிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு?
என்ன குருட்டு பையன் கண்ணாடி கீழே போட்டானா? மாமா வாங்க மாமா, உங்களை பத்தா மாமா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
மாப்பிள்ளை மகாலட்சுமி தனலட்சுமி,
ம், பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி. பெரிய சரஸ்வதி சபதம் படம் எடுத்த ப்ரொடியூசரு பத்து பைசா வீட்டுல இல்லையா?
வெறும் ஈயத்தை பூசி எப்படி பிழைக்க முடியும்? உழைச்சு சம்பாதிக்கணும்.
ஆ, நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது.
இது ரெண்டையும் உழைச்சுத்தானே நான் பெற்றிருக்கேன்.
அத மட்டும் தான் நீ செஞ்சிருக்க.
அப்பா வாங்கப்பா.
ம், இப்பதாம்மா.
எப்பப்பா வந்தீங்க?
ஆ, இவர்தான் உங்க அப்பா, பெரிய அப்பா.
ஏ, என்ன முறையே மாறுது?
ஏய், இப்ப நீ எதுக்கு வந்த?
ஏய், உன் வண்ட வாழத்தை தண்ட வாழத்துல ஏத்துறதுக்கு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய டிடிஆர் ஏத்த போறாரு.
ஏய், நீ யாரோ மீன்காரியோட சுத்திரியாம, பூக்காரியோட சுத்திரியாம,
அப்பா பூக்காரி.
இப்ப அதுக்கு என்னன்ற நீ?
பதினெட்டு பட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதுல உன்னை நிக்க வச்சு கிழி கிழி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன்.
ஏய், பஞ்சாயத்துல துணி கடையா வச்சிருக்காங்க கிழிக்கிறதுக்கு. இங்க பார், இப்ப சொல்றேன், நான் பூக்காரியோட சுத்துவேன், பால்காரியோட சுத்துவேன், பழக்காரியோட சுத்துவேன். அதை கேட்க நீ யாரியா?
ஐயோ, அவளை கட்டி கொடுத்தேன் அவ அழுகிறது நியாயம். இவளை சும்மாதானே அனுப்பிச்சு இவ அழுகிறாளே.
இவளும் என்ன கட்டிக்கு சொல்லி அழறா.
ஐயோ, நான் என்ன
ஏய், அழுகைய நிறுத்துங்க. உனக்கு தனியா சொல்லணுமா?
மாப்பிள
மாமா. ஏய், டான்ஸ் நிறுத்து. ஏய், கம்பியை புடிச்சா இழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க, உனக்கு என்ன இழுக்குதே?
அந்த பூக்காரி எங்கிருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டே விரட்டல. என் பேரு என் பேர் என்ன?
ஒப்பற போய் கேளு.
சத்தியமூர்த்தி இல்ல,
அதே தான் நான் உனக்கும் சொல்றேன் மாமா.
சத்தியமூர்த்தி
அந்த பூக்காரி கழுத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல, சீ சுடலை இல்ல.
இவதான் பூக்காரியா? மடக்கிறேன். பூ என்ன விலை? சாரி, ஃப்ளவர் என்ன விலை?
ஐயா முன்னால பார்த்தது இல்லையே.
பின்னால பாத்திருக்கியா?
எந்த சைடும் பார்த்தது இல்லைங்க.
ஆமா, நீங்க யாரு?
எஸ் சத்தியமூர்த்தி. சுருக்கமா எஸ் எஸ் சொன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே தெரியும். ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எது கேக்குறீங்க?
பூ வாங்குறதுக்கும் கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கே. கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு ஒரு ரூபா தான் கொடுப்பேன். கல்யாணம் ஆகாத பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு அஞ்சு ரூபா கொடுப்பேன்.
அக்கா, அந்த ஈயம் புசுரம் வேஸ்ட். இவனுக்கு பல்லு பெருசா இருந்தாலும் பணம் இருக்கு. ஒரே அமுக்கு அமைக்கிறு. எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, கண்ணிகளையாவது போட்டு.
ம்.
நானும் கண்ணி கழியாத பையன்தான்.
அப்ப எத்தனை முழம் போட?
ஒரு பத்து முழம் போடு. இந்த ஜான் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம்.
எங்க ஊர்ல இதாங்க முழம்.
எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம், இப்படி போடுங்கிறேன்.
அக்கா, சாணுக்கும் முளத்துக்கும் வித்தியாசமே தெரியல.
ஆ?
சரியான இழிச்ச வேணா இருக்கு, அப்படியே போடு.
சரிடா.
ஆமா, கல்யாணம் ஆகலையா? யாருக்கு பூவு?
மகாலட்சுமிக்கு பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்கே. இந்த
நூறு ரூபாயா? சில்லறை இல்லையே.
நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல. டிப்ஸா வச்சுக்க. ஆமா, கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க?
ஏய் மகா,
என்ன?
உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி என்கிட்ட சபதம் போட்டு போனானேடி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அந்த பூக்காரி கழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரத்தான் போறேன். உங்க ஒப்பனை ஊர்ல போய் மாடு மேய்க்க சொல்லு. ஐ டக்கா.
இந்தாங்க தாலி. வாங்கி வச்சதை மறந்துட்டு போறீங்க, போய் கட்டிட்டு வாங்க. இந்தாங்க.
மாப்பிள எங்க கரடித்தல என்ன காணோம்?
டேய், யாரா நீ? என் வீட்டுல வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொந்தம் கொண்டாடுற? எங்கேயோ திருவிழாவில முட்டாய் விக்கிற மாதிரி குழாய மாட்டிட்டு வந்து நிக்கிற.
டேய், மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாருன்னு தெரியலையா?
தெரியலையாடா. ஏய், என்ன பூக்கடையில வியாபாரம் ஆகுறியா? மாலை உனக்கு கொண்டு இவனுக்கு கொண்டு மாட்டி வந்து நிக்கிற, யாரு இவன்?
என் புருஷன்.
என்ன புருஷனா?
ஆமா, இத பாத்தியா?
ஏய் மாமா.
அட பாவி, நீ கிழவனா?
ஆமா, என் மக வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். டேய், இவ உனக்கு மாமியா, இவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
இவ மாமியாரா? அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி, இவ கால்ல நான் விழ மாட்டேன். இவ ஒரு இழுவ கிராக்கி. இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன். இவளை கழட்டி விடுறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சேலஞ்சு விட்டேன். நீயே மாட்டிக்கிட்டியா? காலம் பூரா இவ கால்ல நீ உளுந்து கிட. இந்தா ஆயிரம் ரூபாய் மொய், இதை வச்சு வாழ்த்துக்க. நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன். அட கொஞ்சம் கிட்டவா.
என் குடும்ப பிரச்சனை தீர்ந்தது. இந்தா இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தாலியை கட்டி கொடுத்துட்டு எங்கேயாவது போ.
இத பாரியா, நீ கிழவனோ குமரனோ எப்படியோ என் புருஷன் ஆயிட்ட. ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதி வை.
இப்படி எல்லாம் கேட்பேன்னு தெரிஞ்சுதான் என் வீட்டை சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சுட்டேன். எவனும் என்ன டச் பண்ண முடியாது.
நான் டச் பண்ணிட்டேன். சின்ன பொண்ணு பேர்ல வீடு இருக்குல்ல, அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அண்ணே, இனிமே நான் உங்க சகல.
நாதாரி குடும்பம்டா.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம், சந்தோஷமா இருப்போம். இனிமே அவங்க அவங்க வேலைய அவங்க அவங்க கவனிப்போம்.
என் வேலையை நான் கவனிக்கிறேன். பழைய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது
மீனு மீனு இப்ப நாரலையா?
இல்ல, கும்முன்னு இருக்குது.
ம், தலைவரே வெட்டுங்க. வழக்கம் போல கடன் சொல்லக்கூடாது.
ஆமா, எப்பவும் உன் பாக்கெட்ல கரன்சியா தான் இருக்கும். போடுறா வெளிய வெளிய, ஏய், இப்பதான் உள்ள இருந்துட்டு வர்றோம், அதையே ஞாபகப்படுத்துறியா?
இது உள்ள, இது உள்ள.
ஏய், ஜீப்ல போலீஸ் வர மாதிரி இருக்கு, சுத்துறா சுத்துறா.
ஐயோ நான் இல்ல. அண்ணே, இது போலீஸ் ஜீப்பு இல்லண்ணே, பொதுப்பணித்துறை ஜீப்பு.
அது என்னமோப்பா, ஜீப்பை பார்த்தா எனக்கு அவங்க ஞாபகம் தான் வருது.
வாங்க என்ன ஏதுன்னு கேட்போம்.
என்ன ஏது?
ஏங்க, இதுதானே வள்ளலார் காலனி?
ஆமா.
நாங்க பொதுப்பணித்துறையிலிருந்து வரோம். அதோ ஜீப்ல உட்கார்ந்து இருக்காரே, அவர் தான் இன்ஜினியர்.
வணக்கம், ஐ அம் இன்ஜினியர் மாத்திர பூதம்.
என்னது மரத்துல பூதமா?
மாத்திர பூதம்பா.
சரி இறங்கி வாய்யா.
இந்த வள்ளலார் குடியிருப்புக்கு பத்து குடிநீர் குழாய் சாங்ஷன் ஆயிருக்குது. இங்க முக்கியமான ஆள் யாரு?
யாரு?
நான் தான்.
இவர் தலைவர், நான் செயலாளர்.
கரெக்டான ஆளை தான் பிடிச்சிருக்கிறேன்.
இப்ப இந்த குடிநீர் குழாய்க்காக அசராம பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
அது மட்டுமா, மந்திரில இருந்து மேயர் வரைக்கும், மேயர்ல இருந்து மந்திரி வரைக்கும் அலையோ அலையோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தோமே.
ஏன் போன வாரம் கூட இதுக்காக உண்ணாவிரதம் இருக்கணுங்கிற முடிவோட தான் வீட்டை விட்டு வந்தோம். ஆனா வர்ற வழியில கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம்.
ஜெயிலுக்கு வேற போனோமே.
அதையெல்லாம் ஏன்டா அவர்கிட்ட சொல்ற? அதெல்லாம் நாம மக்களுக்காக செய்யற தியாகம், தொண்டு.
வாழ்க உங்கள் தொண்டு,
வளர்க உங்கள் குண்டு.
ஐயோ ஐயோ, இவங்க சரியான போ போ போ
பொறுப்பானவங்கன்னு சொல்றாங்க.
இந்த காலனிக்காக பாடுபட்டவங்கன்னு சொல்றாங்க.
இவங்க ஜெயிலுக்கு போ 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 போ.
அதான் நான் சொல்ல, மக்களுக்காக போனோமே.
தெரியுமே, இந்த காலனிக்காக பாடுபட்டு ஜெயிலுக்கு போனவங்கன்னு. அது கிடக்கட்டும் கழுத. மேடை யாரு?
ஓ, மேடத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தலையா?
இல்லையே.
இவங்க தான் கோதை நாயகி, மன்ற பொருளாளர்,
மகளிர் அணி தலைவி.
வணக்கம்மா.
வணக்கம்.
வாயே அப்படித்தான் கொஞ்சம் திரும்பிக்க. நீங்க பயப்படாதீங்க. அப்படியே ஊரை சுத்தி பார்த்துட்டு எங்கெங்க குழா ஊன்றதையும் பார்த்துட்டு அப்படியே சோடா சாப்பிட்டு வரலாம்.
எங்க சாப்பிடலாம்
சொல்லேன்டா.
போற வழியில சாப்பிடுவோம்.
வாங்க வாங்க வாங்க. இது நம்ம பொருளாளரோட ஸ்டாலு.
ஆமாமா, எங்க கடை தான், வாங்க வாங்க.
உட்காரு.
சோடா சாப்பிடுறீங்களா? யோ புடிச்சுக்கிற ஓட
குடு.
இந்தாங்க, புடிங்க.
இந்தாங்க சாப்பிடுங்க. யோ பியூனு, டிரைவர் கிட்ட கொடு. இந்தா நீ ஒண்ணு சாப்பிடு.
குடி.
டேய், இன்னும் யாராவது இருந்தா கூப்பிடுறா.
வாங்க, ஓசியில கலர் கிடைக்குது.
வாங்க வாங்க வாங்க. இவர் இன்ஜினியர், நம்ம ஊருக்கு பம்பு செட்டு போட வந்திருக்காரு.
வணக்கங்க.
சோடா சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
இந்தாங்க. அடி
ஆஹா, இன்னைக்கு நமக்கு நல்ல வியாபாரம்.
காசு யாரு கொடுத்தாலும் எனக்கு கெட்ட கோபம் வரும். காலி பாட்டிலையும் திருப்பி கொடுக்க கூடாது.
என்னங்க செய்யறது?
மண்ணெண்ணெய் கிண்ணெண்ணெய் வாங்கி வச்சுக்கங்கய்யா.
அப்படியே செஞ்சிருவோம்.
வச்சுக்க.
அடாடாடாடா, இந்த மாதிரி தலைவர், செயலாளர், பொருளாளர் இந்த ஊருக்கு அமைஞ்சதுக்கு நீங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க.
சாப்பிடுங்க.
ஐயா, எங்க தெருவுலயும் ஒரு குழா போடுங்க ஐயா. பொண்டு பிள்ளைகளா ரொம்ப கஷ்டப்படுறாங்க தண்ணிக்கு.
ஆமா, எங்கெங்க குழா போட போறீங்க?
ஷோ, அத பத்தி கேட்க உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. உங்கள் தலைவர் தியாகம் பண்ணவர், போராட்டம் பண்ணவர், ஜெயிலுக்கு போனவர். அவர் எங்கெங்க கையை நீட்டுறாரோ அங்கெல்லாம் கொலையா போட்டுருவேன். ஓகே.
ரொம்ப நன்றி இன்ஜினியர.
அப்ப நான் வரட்டுமா?
வாங்க.
ஏண்டா டேய், வெட்டியா ஊரை சுத்திட்டாலுங்க நீ எப்ப போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போய் தலைவரான?
போயா புடிச்சுக்கிற. நான் போராட்டம் பண்ணி போலீஸ் புடிச்சிட்டு போனதை உன் பொண்ணு பார்த்தா அவளையே கேளியா?
ஆ, ஆ, ஆமா.
அப்ப நான் வரட்டுமா?
ஏய், சோடாவுக்கு காசை கொடுத்துட்டு போ.
டேய், யார பார்த்து யாருகிட்ட காசு கேக்குற? நான் யாரு?
தலைவரு, செயலாளரு, பொருளாளரு.
நீ யாரு? இவ யாரு? ஆ, பொருளாளர்கிட்ட வாங்கிக்கய்யா. ஓ, இப்பதான் உங்களுக்கு பாட்டில் கொடுத்துருக்கேன். இன்னும் மூணு நாள் கழிச்சு தண்ணி கொடுப்பேன். போங்கய்யா, வாங்கய்யா.
வாங்கய்யா, பாட்டில் கொண்டு போங்கய்யா.
கலைஞ்சிருக்கடா, காசு கேட்பான்.
ஐயோ, நீ எல்லாம் பொருளாளரு, வியாபாரத்தை எடுத்துட்டியா?
இல்ல இல்லப்பா, இல்ல.
ஆமா, வெத்தலை தட்டோட வந்திருக்கீங்க, பூச்சி காது ஊத்தா?
எனக்கு குத்தி குத்தி ஊசியை உடஞ்சு போச்சுப்பா.
என்ன விஷயம்?
வந்து
என்ன மாமா, மேடையில வானமே இடிஞ்சு விழுந்தாலும் பயப்பட மாட்டேன்னு வீரமா பேசுற, இங்க ரொம்ப கூச்சப்படுறிய.
ஆனா இடிஞ்சு விழாதுங்கிற ஒரு நம்பிக்கை தான். உன் தங்கச்சிய நாங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
என்னது நாங்களா?
சரி, நீங்க என்ன வச்சுக்கோங்க.
அது என்னடா அவ்வளவு சீப்பா?
எங்க தலைவருக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
மாப்பிள, நீ சம்மதம்னு சொன்னா இப்பவே பாக்கு வெத்தலையை மாத்திக்கலாம்.
மச்சான், நீ முறை மாப்பிள, பொண்ணு கேட்க உனக்கு உரிமை இருக்கு. தங்கச்சி கல்யாணம் அவளோட சொந்த பிரச்சனை, அவளே கேட்டுறேன். ராக்காயே.
வணக்கம் மாமா, எப்ப வந்தீங்க?
இப்பதான். நீ நல்லா இருக்கிறியா? அடடா, பாத்தியா என்ன வளைவு என்ன நெளிவு.
ஏமா, உன் மாமா உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கு, உன் பதில சொல்லு.
கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, புடிச்சு போச்சு. அப்புறம் என்ன? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி தான்.
யோ வரவே கடை, நீ சும்மாரியா?
அண்ணி நம்மள கிண்டல் பண்றாங்க.
மாமா, முதல்ல இந்த மாதிரி ஜால்ரா பசங்களை தூக்கி எறிங்க, அப்பதான் நீங்க உருப்படுவீங்க.
எடுத்த உடனே எனக்கு வேட்டா.
இத பாருங்க, கண் நிறைஞ்சவன், கை நிறைய சம்பாதிக்கிறவன், கண்ணியமானவன், இவங்களதான் புருஷனா அடையணும்னு ஒவ்வொரு பொண்ணும் விரும்புவா.
வாஸ்தவம்.
இதுல ஏதாவது அவர்கிட்ட இருக்கா?
இல்லையே.
டேய், ஏன் தலைவர் பதவி இருக்கு, அது போதாதா?
பதவி என்ன உனக்கே எழுதி கொடுத்திருக்கா? நாளைக்கு இந்த ஆளு தலைவரா வந்துட்டா என்ன செய்வ? பொண்டாட்டிய வச்சு காப்பாத்த சொத்து இருக்கா இல்ல சொந்த உழைப்பு இருக்கா? பதில் சொல்லு. கிளை இல்லாத மரத்துக்கு நிழல் தேடி யாராவது வருவாங்களா?
இந்த பாரு ராக்காயி, இது பட்டிமன்றம் அல்ல, பட்டுன்னு பதில் சொல்ல.
இந்த பாரு, சொந்த வச்சுக்கிட்டு வா போ. இந்த மாதிரி எண்ணத்தோட இன்னொரு தடவை என் வீட்டு வாசப்படிய மிதிச்ச இந்த ராக்காயி ரொம்ப பொல்லாதவளா மாறிடுவா. விளக்கு மாத்துக்கு பட்டு கொஞ்சம் வேற.
இப்ப இதை எங்க தூக்கிட்டு போறது? காலங்காத்தால தட்டை தூக்காதே தூக்காதே என்ன கட்டிக்க மாட்டேங்கிறாளே, என்ன கட்டிக்க மாட்டேங்கிறாளே.